வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு நிறைய வண்டி போயிடுச்சு பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு. இது அதிர்ஷ்டசாலியை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எட்டு அதிர்ஷ்டசாலியை தான். எவ்வளோ கஷ்டமாக பார்த்துட்டேன், இவரை மாரி நான் பார்க்க மாட்டேன்ப்பா சாமி. எனக்கு சிரியா சிரியா எப்படி சிரியாது வேற வண்டியை இன்னைக்கு ஏழு லட்சம் ஏழு லட்சம் விற்கிற வண்டியை ஆறு லட்சத்தி அறுபத்தாயிரம் வியாபாரம் ஆன வண்டியை எத்தவொன்று ஆறு பத்துக்கு ஆகுமா ஆறு இதுக்கு ஆகுமான்னு கேட்காரு. குத்தா கூட கொடுக்காட்ட போன்றாரு. என்ன பண்ண குத்துட்டேன். எங்கள் அண்ணனா போச்சு பாய் சேரா போட்டாரு, குத்துட்டேன். நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். பாருங்க, பதினெட்டு மாடல் ரேட்டில் யாரும் கொடுக்கவே மாட்டேன் தெரியுங்களா? என்ன பண்ணுறது? எங்கேருந்து வரீங்க அண்ணன்பா?
நாங்கள் இளையான்குடி பக்கம் கரும்புக்கூட்டம்,
இளையங்குடி பக்கத்தில் சிவகங்கை. பாரு எங்கேருந்து வரான்னு சொல்லு, சொல்லுண்ணா எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
சிவகங்கை மாவட்டம். நான் சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடிலேருந்து வந்திருக்கேன். சரவணனை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவர்கிட்ட வண்டி வாங்கினா நல்லா யோகமாக இருக்குங்கிறதுக்காக வந்தேன். அவன்கிட்ட எல்லோரும் வந்து வண்டி வாங்குங்க, மேலும் மேலும் நல்லா வாழுங்க, வளரணும்.
யார் யாகம் நான் யாகமா நீ யாகமா?
அவ நீங்கள் வளரணும், நான் வளரணும் இல்லை.
யார் யாகம்? நீ தான் யாகம் இப்போ. ரைட்ண்ணா, நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா. ஆனால் கஷ்டம் மெயின் வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இவர் வந்து இந்த வண்டி வாங்கிறதுக்கு காரணம் பாய் சார் தான். கிட்டத்தட்ட என்கிட்ட தோட வந்து அஞ்சாவது வண்டி மேலே எடுத்து போறாரு இவர் வந்து. அது கஸ்டமர் அங்கேருந்து கூட்டிட்டு வந்து வேக மாட்டார், ஒன்று ரெண்டு பார்த்து பண்ணிக்கிறாரு. பேசுகிறேன். எத்தனை வண்டி எடுக்க சொல்லு.
மூணு தடவை வந்து எடுத்து போயிருக்கேன். நல்ல வண்டி எடுத்து போய் நல்ல வண்டி கொடுத்துருக்காப்புல. கஸ்டமர் நல்லா செஞ்சுருக்காப்புல.
வாங்க, எல்லோரும் வாங்க வாங்க.
இப்போ ஒரு எர்டிகா வந்து எடுத்துருக்கிறோம், நல்ல ரேட்டு கொடுத்துருக்காப்புல. நல்லா எல்லோரும் வாங்க, நல்லபடியாக கொடுப்பாப்புல.
இந்த பதினெட்டு மாடல் உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டு இது?
பதினெட்டு மாடல் வந்து எட்டு சில்லற.
அங்கே இல்லை வேணா
ஆமாம்.
இதில் நான் தான் கம்மியாக வாங்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கம்மியாக தான் வாங்குவீங்க.
கம்மியாக கேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் மெக்கானிக், நம்பிக்கையான ஆள். உண்மையாக சொல்கிற மாதிரி அம்மா தோல் நம்பிக்கையான ஆள். கரெக்டாக வந்து இட்டுன்னு வந்து வியாபாரம் பண்ணி கொடுத்தாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறேங்க, இந்தமாரி தெய்வத்தை பாருங்கள்.
ம்
கை கொடு தெய்வமே, என் தெய்வம் நீ. என்ன திருப்பி வர பாய் சார். நல்லா இருக்கணும். அந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன ஊர் போக சொன்னீங்கன்னா?
இளையான்குடி.
இளையாங்குடியா? சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி. போ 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 அப்படியே பாருங்க. இளையாங்குடி இப்போ எல்லாம் போதும். அடுத்து வந்து இந்த புண்டோவும் சேல்ஸ் ஆகுது பாருங்கள். இவங்க சென்னை கஸ்டமர் எடுத்துட்டாங்க, வீடியோ போடல எடுத்துட்டாங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்கள். அட்டகாசமாக ஃபியட் புண்டோ பாருங்கள். பதினாலு மாடல், ஒரே ஓனரு, வீடியோவே போடல. நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு பாருங்கள். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்து அம்மாவும் பொண்ணும் பேரும் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு இந்த வண்டி தான் ஒன்றுனாங்க. இது அண்ணன் கொஞ்சம் வேலையாக இருந்தாலும் வர முடியல. நேற்று நான் சொல்லி அனுப்பிச்சேன் நான், அண்ணனை கூப்பிட்டுவாங்க, நான் வண்டி தர மாட்டேன் அப்படி சொன்னேன் நான். அது மாதிரி அண்ணனை கூட்டின்னு வந்தார். அவரை விட இவர் நல்லா போட்டு செக் பண்ணி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் யாருமே தர மாட்டாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்டாங்க. அப்புறம் ரெண்டு ரூபாய் பேசி சேர்த்து கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும். உண்மையாக சொல்கிற பாருங்க, இந்த ரேட்டில் யாரும் தரவே மாட்டாங்க. இதெல்லாம் பதினாலு ஒரு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது வண்டி. அண்ணன் உண்மையிலே சூப்பரு, கவர்மெண்ட் ஸ்டாப் தான். உண்மையாக வண்டி ஓட்டுறது இருந்து பார்க்கறது எல்லா விஷயம் என்னென்னா குறைச்சிட்டே விலை குறைச்சிட்டே தான் ஒன்று.
வாழ்த்து.
இந்த எங்கே தர பேச சொல்லுண்ணா.
நான் சென்னையிலேருந்து வரேன், அண்ணா நகர்லேருந்து. இந்த மாதிரி வண்டி வந்து வீட்டில் நேற்று பார்த்துருந்தாங்க. எனக்கு வண்டி கொஞ்சம் பிடிச்சி போயிருந்தது. நான் நான் எதிர்பார்த்த பட்ஜெட்லேயும் இங்கே முடிச்சு கொடுத்தாங்க. வேறு
நீ தான் சொல்ல என்ன வேறு எதுனாக்கா
சொல்லு.
ம மனசு சந்தோஷமா திருப்தி.
மனசு சந்தோஷமாகவும் மன நிறைவோட நாங்கள் சென்னைக்கு வண்டியோட கிளம்புறோம்.
எல்லாரும் வரலாமா வண்டி வாங்கிட்டு?
எல்லாம்
எல்லாரும் வண்டி வாங்க.
எல்லாருமே வரலாம்.
எல்லாருமே வரலாம்.
ஆ
லோ பட்ஜெட்லேயே உங்களுக்கு தகுந்த மாதிரி, மனசுக்கு தகுந்த மாதிரி நிறைவோட வண்டி எடுத்துகிட்டு போவீங்க.
மனசுக்கு பிடிச்சபடி.
இது மெயினிட்டு இந்த அம்மா தான்.
ஆ
சொல்லுங்கள், எங்கே எங்கே சொல்லுங்கள்.
நான் சென்னையிலேருந்து வர்றேன்.
ம்
நானும் பாப்பாவும் நேற்று வந்து வண்டி பார்த்தோம், பிடிச்சிருந்தது. ஆனால் பட்ஜெட் வந்து அவங்க ரெண்டு அறுபது சொன்னாங்க. அப்படி இப்படி பேசி அண்ணா நாங்கள் ரெண்டு பண்ணி கொடுத்தாரு. எங்களுக்கு எப்படி மனசு சந்தோஷமாகவும், நேற்றோட இன்றைக்கி மனசு சந்தோஷமாகவும், என் பொண்ணுக்காக நான் இது வந்து இந்த இது வீடியோவை என் பாப்பாக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன்.
ரைட் ஓகே. உங்கள் பாப்பா பேர் பாருங்க.
அஃப்ரீன்
அந்த அந்த பாப்பா உண்மையிலே ரொம்ப தங்கமான அங்கிள். எனக்கு இந்த வண்டி ஓணும் ஓணும் சொல்லிட்டு அழகாக பேசி அஃப்ரேல் அந்த அம்மா பார்க்கணும் அந்த வீடியோவை. வந்துச்சு நல்லா இருந்திருக்கா. இது வேலைக்கு போயிட்டாங்க,
இல்லை, காலேஜ்
காலேஜுக்கு
காலேஜ் காலேஜ் போயிட்டால இதை சொல்கிறேன்.
எக்ஸாம்.
ஏன்னாக்கா ஒரு குடும்பத்தோடு வந்து எல்லாம் வந்து வண்டி எடுக்கணும், ஒருத்தர் விட்டு ஒருத்தர் எடுக்கக்கூடாது. என்னுடைய இது அதுதான். இப்போ இவங்களுக்கு தெரில, லேடிஸ் என்ன குத்து எடுத்துன்னு ஒரு தப்பான இதுவாகிடும் அதோட. அதனால் கூட இவர் விட்டுனுவாங்க. நாளைக்கு காலைல வா தரேன்னா இன்னைக்கு காலைல வந்தாங்க, வண்டி வந்து பேசி எடுத்துட்டேன். செக் பண்ணி இவரே தரவா செக் பண்ணிட்டாரு. நான் என்ன செக் பண்ணி இவரே அண்ணன் சூப்பராக செக் பண்ணிட்டாரு. இது கரெக்டாக இருக்குது, ஆயில் கரெக்டாக இருக்குது, இன்ஜின் அப்படி. ஏன்னா இன்ஜின் எப்படி ஆகுது?
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது.
இன்ஜின் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது,
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
வண்டி வண்டி
இன்ஜின் நாய்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
வண்டியும் நல்லா தான் இருக்குது.
ஓட்டி பார்த்தல வண்டியா?
ஆ, ஓட்டி பார்த்துட்டேன்.
ரைட்.
ஓட்டி பார்த்து மன அது.
அதே மாதிரி அதே மாதிரி ஒரு அண்ணன் பார்த்தா தனி நம்பிக்கை வந்துச்சு. என்ன பண்ணுறது பார்த்தா நான் சாவி கொண்டான்னு சொல்லிட்டு சாவி கொடுத்து அனுப்பிச்சு. இவரு தான் பண்ண, நான் கூட கூட போகல. நான் நான் வந்தேன் கூட நீங்கள் தான் ஓட்டி எடுத்து போனீங்க.
ஆமாம், இல்லை வரல. நாங்களே போயிட்டு நாங்களே ஓட்டி தான் எடுத்துகிட்டு வரோம்.
நினச்சிருந்தா கூட வண்டி தூக்கி எடுத்து போயிட்டுக்கலாம் அவரு. ஆனால் போகல எங்கள் அண்ணன்.
உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் நாங்கள் எப்படி சொல்றது,
எதுக்கு வரேன்? நான் நான் ஒரு அரசு ஊழியராக இருக்கேன். என் அண்ணனுக்கோசம் லீவு போட்டு நான் வரேன் வண்டி எடுக்க.
நல்ல மனுஷன், நல்லா இருக்கணும்ண்ணா. நல்லா மேன் மேலே இன்னும் இன்னும் பெரிய பெரிய வண்டி எடுக்கணும். இனோவா, கிறிஸ்டா,
கண்டிப்பாக
கண்டிப்பாக கேட்க தான் செய்கிறேன்.
அந்த அதான்.
வாங்கணும், இவங்க தான் வாங்க மாட்றாங்க. நான் என்ன பண்ணுறது?
ஆனால் இவங்க தங்கமான மனுஷன் பார்த்துட்டு என்ன தெரியுங்களா, இந்த வண்டி ஏன் செகண்ட் ஹேண்ட் வாங்குற, நான் புது வண்டி எடுத்தாரேன்னு சொல்லிட்டு எட்டு லட்சம் கொடுத்து புது வண்டி எடுக்கிறேன்னாரு. சொன்னே இல்லைண்ணா அது?
எடுத்து தான் தரேன்றேன்.
ஆ ஆமாம் ஏ
நான் இப்போ கூட எடுத்து தான் தரேன்னு சொல்கிறேன். இல்லைன்னு சொல்ல, எடுத்து தான் தரேன்.
உங்கள் உங்ககிட்ட நான் நான் ஒரு
அண்ணா
உங்ககிட்ட வந்துட்டோம், அதனால் வந்து
வருஷமாக இவர் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறேங்க. இவ எடுத்தா வண்டி இவர்கிட்ட எடுக்கணுன்ட்டு இருந்தேன் நான்.
அது அது
என்னோட கனவும் நிறைவேறுச்சு. அடுத்தது இவரோட ராசி புது வண்டி பெரிய வண்டியை எடுத்து இவரோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வரும்.
அண்ணா இப்போ நீ சம்பாதிக்கிற அதான் நீ சம்பாதிக்கிற பணம் யாருக்குண்ணா அதெல்லாம்?
எல்லாம் ஃபேமிலிக்காக தான்.
ஃபேமிலிக்கு தானே. அந்த மனுஷன் நல்ல மனுஷன் தான், சூப்பர் அண்ணா, நல்லா இருக்குண்ணா. நீ உயர்வாக வந்துருண்ணா. விட்டா இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அட்டகாசமாக சென்னை அண்ணா நகர் போகுது பாருங்க வண்டி. தங்கமான ஆன்ட்டி அங்கிள் வந்தாங்க பாருங்க, அழகாக போகிறாங்க பாருங்க சென்னை. நீங்களும் உங்க சந்தோஷமாக போங்க.
Bye aunty, bye uncle. பாருங்க எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள், அந்த முகத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள். நல்லபடியாக நீங்கள் வாங்க, கண்டிப்பாக எடுங்க. நம்பிக்கை மனசை தளர விடாதீங்க, வாங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக இண்டிகா பாருங்க. ஷாப் வீடியோ போட்டால் தொடர்ந்து போயினே இருக்குது. அண்ணத்துல மூணா வண்டி இன்னைக்கு ஒரு காலிலேருந்து குத்தம் பாருங்க. அண்ணன் பார்த்தினாக்கா செங்கல்பட்டு பக்கத்தில் மதுராந்தர்ல வந்துருக்காரு. அழகாக பேச்சு. கஸ்டமர் என்ன பண்ணாங்க, இது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னாங்க. அப்புறம் ஒன்று நாற்பது கேட்டாங்க. அண்ணன் எத்தனை எண்பது ரூபாய்க்கு ஆகுமா தொண்ணூறு ரூபாய்க்கு ஆகுமானாரு. அப்போ ஒரு ரூபாய்க்கு பேசி எடுத்தாரு. நான் சொல்கிறத விட அண்ணன் எவ்வளோக்கு எத்தாரு, என்ன வேலைக்கு எத்தா சொல்லுவார். சொல்லண்ணா, எங்கே தர சொல்லண்ணா.
மதுராந்தகத்துலேருந்து வரேங்க. சரவணன் கிட்ட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக பார்த்து பேசி ஓனர்கிட்டே டேரெக்டாக பேசி வாங்கி தராரு. எல்லோரும் வரலாம். நம்ம நினச்ச மாதிரி வண்டி எடுத்துன்னு போகலாம். எல்லோரும் வரலாம்.
ரைட். ஆனால் எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க இதை?
ஒரு ஒன்று ஒரு ரூபாய்க்கு வாங்கி.
சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம், நீ எங்கே தர சொல்லுங்க.
யாருக்கு கேட்குறது?
வண்டி வாங்கணும்னு வந்தோம். வண்டி பார்த்தோம், வண்டி பிடிச்சிருந்தது. எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டோம். ஆக்சுவலாக இந்த ஏரியாவுக்கு வர்றது கார் வாங்க தான் வரோன்ட்டு எனக்கு தெரியாது. வேலூர் போகிறோன்னு சொல்லி இது மட்டும் தான் தெரியும். இங்கே வந்த பிறகு தான் கார் வாங்கணும்னு ஒரு ஆசை, காருன்னு சொன்னாங்க. அதனால் மீண்டும் மீண்டும் நாங்கள் உள்ளே போய் நோக்கி போய் இது வரைக்கும் அஞ்சு கார் வேலைக்கு போகுது. அதே மாதிரி இன்னும் நல்லா இருக்கணும். வர கஸ்டமருக்கு அங்கிட்டு பொருளை கொடுத்து பேர் சொல்லணும், போனாலும் நல்லா இருக்கணும். அதுதான் நாங்கள் நன்றி வாழ்த்துக்கிறோம்.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா? எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா?
நான் ஆ வரலாம், நம்பி வரலாம் அந்த கம்பெனிக்கு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்குறதுக்கா? எல்லாம் வரலாம், நம்பி வரலாம். எவ்வளோக்கு நான் வாங்கினேன் துட்டு இது?
எது ஒரு ஒன்று மூணு ஒன்று மூணுக்கு வாங்கணும்.
இந்த வண்டி எவ்வளோக்கு வாங்கினீங்க? ஒரு லட்சத்தி மூணாயிரத்துக்கு. அங்கே சொல்லலாம் எவ்வளோக்கு வாங்க?
ஒரு லட்சத்து மூணாயிரம், வெறும் ஒரு லட்சத்து மூணாயிரம். ரெண்டாயிரத்தி பதினாலு இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும்.
ஓனரு ரெண்டு ஓனர்.
ஒரு ரெண்டு ஓனர்,
என்ன வண்டி, டீசலா பெட்ரோல் அது சொல்லுங்க.
டீசல் டீசல் வண்டி.
டீசல் வண்டி.
வண்டி நல்லா இருக்கு, பிடிச்சது, அவ்வளோதான்.
எல்லாரும் வரலாம், எல்லாரும் வரலாம்.
ஆமாம், நம்பி வரலாம்.
ரைட்,
அடுத்தது என் பொண்ணு இன்னைக்கு எப்பா எனக்கு ஒரு கார் பார்த்துட்டு வா, எனக்கு ஒரு கார் பார்த்துட்டு வாப்பான்னு சொல்லுது. மீண்டும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தெளிவாக இதை விட கொஞ்சம் ஹை லெவலில் பார்த்து கிடைக்கும், வாங்குவோம், வருவோம். இதே மாதிரி என்ன முருகனை கூப்பிட்டு வேலூர் போகணுன்னா என்ன சொல்லுவோம், தவிர இங்கே வந்தால் தான் தெரியும் வண்டி வாங்க போகிறேன்னு.
சரி
அதுதான் ஏற்கனவே சபரிமலைக்கு போய் வந்த வண்டி நீ விளம்பரம் பண்ண டிவியில் அதையும் பார்த்தேன்.
வாங்க.
நாலு ஐம்பது சொல்கிறாங்க, நாலு ரூபா முத்தரம் வாங்கன்னு சொன்னீங்க. அந்த வண்டி டிவியில் பார்த்தேன். அதனால தான் இன்றைக்கி நம்பி இந்த ஏரியாவுக்குள்ளே இந்த கார் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுதான் நன்றி.
பாருங்க எவ்வளோ ஆசை பார்த்தீங்களா? வெறும் பதினாலு பதினஞ்சு இஷ்டு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்துக்கு யாருமே தர மாட்டாங்க. வான வேலையை சொல்லு, விற்று வேலையை சொல்லுங்க, கம்மி தான் சேர்த்து மாட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஒன்றாயிரம் ரூபாயெல்லாம் கேட்டாங்க, தரல அவங்க. இவங்களுக்கு லக்கு நல்லா இருக்கட்டும், மேன்மேலும் வளரணும். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பஸ்ஸு டிரைவர் தான் அவரு. ராசி கற்றுட்டா வந்துடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். லெஃப்ட் சைடில்
பாருங்க, அட்டகாசமாக கார் போகுது பாருங்க.
செங்கல்பட்டு மதுராந்தகம்.
செங்கல்பட்டு போது பாருங்க, அட்டகாசமாக கார் போகுது பாருங்க. மருதாந்தகம் அழகாக இருக்குது பாருங்க. நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டு கார் வந்து எடுத்துகிட்டு போங்க. நம்பி வாங்க, நம்பிக்கை போங்க. எல்லா வீடியோவும் நான் இதான் சொல்லுவேன் அங்கிள் ஆண்டி. மறக்காத சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. ஷாப் வீடியோ போட்டேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா நாமக்கல், நாமக்கல் பக்கத்தில் என்ன ஊருண்ணே, கொல்லிமலை தான் வந்துடுறாரு.
கொல்லிமலை
வண்டி பேசி லட்டு மாத்திர ரெண்டாயிரத்தி பாஞ்சு பதினாறு லிஸ்ட்டு ரெண்டு ஓனரு. இன்றைக்கெல்லாம் இந்த மார்க்கெட்டில் டீசல் வண்டி யாருமே தர முடியாது. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு மூணாயிரரூவா மூணே முக்கால் ரூபா விற்கிற வண்டி இது. அண்ணன் ஒன்று எத்த ஒன்று ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டார், அப்புறம் ரெண்டு அறுபது கேட்டார். கிட்டத்தட்ட லட்ச ரூபா அந்த வண்டி கம்மி கொடுத்துருக்கேன் அந்த வண்டியை நான். ஏன்னா ஒருத்தர் மூணு லட்ச ரூபாய்லாம் கேட்டாங்க, அப்போல்லாம் தரல அவங்க. வந்தாங்க பேசி லட்டு மேற்றுட்டாங்க பாருங்கள். முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படியே ஓட்ட வேண்டியதான். இன்ஜின்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து ஏசிலேருந்து நாலு டயர்லேருந்து அருமையாக இருக்குது பாருங்கள். அண்ணன் வேறு யாரும் இல்லை, ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் மாதிரி. அதாவது நம்மளாம் பார்த்தீங்கன்னா வெறும் செங்கல்ல ஆலாபெல்ல கல்லெல்லாம் கட்டி வீடு கட்டிருக்கீங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தமே அந்த சிமெண்ட் கல் இது.
ஆர்சிசி ஆர்சிசி.
நான் சொல்கிறத விட அவர் சொல்லுவார் எப்படி சொல்லிட்டு சொல்லுங்க, எங்கே தர சொல்லிட்டு சொல்லுங்க.
வணக்கம், நான் என் பேர் சீனிவாசன். நான் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையிலேருந்து வந்துட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு வந்து மெ மெயினாக ஒரு நன்றி சொல்லணும்னா அண்ணனுக்கு சரவணனுக்கு ஒரு நன்றி. ஒரு ஒரு சாதாரண ஒரு கொத்தனார் வீட்டில் கூட ஒரு வண்டி இருக்கணும்னாரு. அவர் வாக்கு அப்படியே பளிச்சிருச்சு எனக்கு. அந்த இதில் ரொம்ப மனசு, ஏன்னா வீடியோ பார்க்கும்போது நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா நம் நம்மளதும் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அண்ணன் அது டீட்டெயில் சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிரிக்கில் கட்டுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிசியில் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஷேர் வால் முறையில்னு சொல்லக்கூடிய அந்த கொத்தனார் வந்து ஒரு பில்டிங்க்கு சாதாரணமாக பிரிக்கில் போனோன்னா ஒரு நாளைக்கு நாலு கொத்தனார் மூணு கொத்தனார் வச்சு பில்டிங் நானும் வேலை பார்த்துட்டு இருந்தேன் பாஞ்சு வருஷமாக. இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக அந்த ஷேர் வால் முறையில் நம்ம இப்போ ஒரு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி இருந்து தான் நம்ம சேனல் யூடியூப் சேனல் ஆஷா எஸ்ன்னு சொல்லிட்டு ஆஷா பி ஆஷா எஸ் டூன்னு இந்த மாதிரி சேனல் எங்களுடைய சேனல் யூடியூப்பில் இந்த மாதிரி ஷேர் வால் முறையில் வீடு கட்டி கொடுத்துட்டு ரோ அண்ணன் எப்படி எல்லாத்துக்கும் அந்த வெளிப்படையாக பேசுகிறாரு, அதே மாதிரி நாங்களும் அந்த எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னோட போயிடக்கூடாது. இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா அவர் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்து வீட்டுக்கும் ஒரு கார் போகணுன்னு சொன்னார். அவரோட அந்த வார்த்தை அப்படியே எனக்கு இன்னைக்கு பளிச்சிருக்குன்னும் போது எனக்கு எனக்கு கண் கூட நான் பார்க்குறேன். வந்து நேரில் வந்து நான் பா பா எனக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃபோனில் பேசுகிறத விட நம்ம நேரில் வந்து நம்ம எதை இருந்தாலும் அண்ணன் சொல்கிறாங்கல்ல, நேரில் வந்து மீட் பண்ணுங்கள், வண்டியை பாருங்கள், நம்ம ஓனர்கிட்டே நான் டேரெக்டாக நம்ம பேசி அந்த மாதிரி வந்து சொன்னார்ல, அது அந்த அப்படியே அப்படியே ஜெராக்ஸ் அப்படியே அவர் நான் எப்படி நான் எப்படி சொல்கிறது, நான் வீடியோவில் எப்படி பார்த்தேன்னா அதே மாதிரி தான் அந்த ஜெராக்ஸாகவே இருக்காங்க. கரெக்டாக சொன்னாங்க, கரெக்டாக வேணும். அந்த மேமுக்கும் சரி அண்ணனுக்கும் பெரிய நன்றியை சொல்லலாம். ஏன்னா நான் கார் வாங்கணுன்றது ஒரு கனவு தான் வாழ்க்கையில். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு அந்த அந்த ஷேர்வால் சன்றிங் முறையை நம்ம தான் கண்டுபிடிச்சோம் தமிழ்நாட்டில். நிறைய நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த இதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கை கொஞ்சம் மாறிச்சு. எங்கள் வீட்லேயும் சரி, ஒரு கார் வாங்கணும்னு ரொம்ப அவங்களுக்கும் ஒரு ரொம்ப நாளாக ஒரு கனவு. அவங்களும் நம்மளும் ஒரு கார் வாங்க மாட்டோமா, எல்லாரும் போகும்போது நம்மளும் போக மாட்டோமா. ஆனால் அந்த கனவு நம்ம திருச்செந்தூர் முருகன் அண்ணன் சரவண அண்ணன் மூலிமா எங்களுக்கு நிறைவேறிடுச்சு. அதில் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா கேட்டிங்கன்னா இப்போ ரொம்ப அங்கேருந்து வந்ததை விட இங்கேருந்து போகும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு மன நிறைவு, மன சந்தோஷத்தோட சரவணன் அந்த ஒரு சின்ன பிளெஸ்ஸிங்கோட நாங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு கார் வாங்கி போகிறோன்றது எங்களுக்கு ரொம்ப மனசு உண்மை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கண்ணா.
இப்போ வண்டி வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி பார்த்து இது வேணும்னு நீங்கள் நான் ஒரு கெஸ்ட் ஒன் சொன்னேன் இந்த வண்டி
ஆனால் ஆனால் நான் எனக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன், நான் காரு வாங்கினேன்னு எனக்கு இந்த இதில் எப்படி அதில் அனுபவமெல்லாம் இல்லைங்க.
என்ன
ஓப்பனாக நான் சொல்கிறேன் அண்ணா, நான் நாமக்கல் மாவட்டம், நான் கொல்லிமலை தானே, நம்ம அந்த அங்கேருந்து தானே வந்திருக்கேன். எனக்கு காரு பற்றி இன்ஜினெல்லாம் எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது எனக்கெல்லாம் தெரியாது. ஓப்பனாக நான் சொல்கிறேன், நீங்களா எனக்கு ஒரு கார் சொல்லுங்கள். ஒரு தம்பி ஒரு ரெண்டே கலர் தான் காமிச்சார். ஃபஸ்ட்டு ஒரு ரெட் ரெட் கலர் காமிச்சார், மறுபடியும் ஒயிட் ஒன்று காமிச்சார். அப்புறம் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, எங்களுக்கு இது இது கொஞ்சம் மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ரைட்டு. ஏன்னா நான் வந்து நான் சொன்னேன், நான் ஏன்னா யா யாரும் சரவணன் நம்ம அண்ணனை நம்பி நான் வந்தேன். எனக்கு வேறு யாரும் நான் எனக்கு தெரியாது. ஏன்னா மற்ற இதில் நான் பார்க்குறேன், ஒருத்தர் பேசும்போதே எனக்கு தெரிஞ்சிடும் எப்படி அவங்க பேசுகிறாங்க. பேசுகிறத விட மனசுக்குள்ளே ஒன்றும் இல்லை சரவணனுங்கிட்ட, அப்படியே ஜ அப்படியே உள்ளே என்ன இருக்கோ அப்படியே பூரா ரிப்ளைட்டு. அப்படியே அவர் அப்படியே அவர் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் நேர்லேயும் இருக்காங்க.
ஆனால் இது ரெண்டாயிரத்தி பாஞ்சு மாடல் இது. இதே உங்கள் ஊரில் எவ்வளோ வரும் ரேட்டு இது?
ஆமாம். ஆனால் எங்கள் ஊரில் ரேட்டு கூடுதலாக வருங்கண்ணே. ஏன் திருப்பூர் சரிண்ணா, ஈரோடு, அந்தாண்ட சேலம் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோண்ணா. நிறைய சாப்பி வீடியோ அவங்களும் ஒன்று ரெண்டு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. எங்க அவர் சொல்ல பாஞ்சு ரேட்டெல்லாம் ரொம்ப ரேட்டு கூடுதல்.
ரேட்டு
ஆனால் இங்கே வந்தது எனக்கு ரொம்ப ஒரு சரவணனுங்கிட்ட வந்து வந்து ஒரு கார் எடுத்தது என்னால் நினச்சே பார்க்க முடியல. அந்த நான் எடுத்துட்டு நானே எனக்கு ஒரு இப்போ நினச்சா கூட எனக்கு ஒரு ஆச்சரியம்தான். ஏன்னா நம்ம
உண்மையா இல்லையான்னு கிள்ளி பார்த்துக்கிறேண்ணா, உண்மையாக கிள்ளி பார்த்துக்கோ.
கண்டிப்பாக கிள்னால ஏன்னா இப்போ உண்மை சரவணன் கூட இருக்கிறேன்னு அதே எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா அவர் ஒரு வார்த்தை ஃபஸ்ட்டு சொன்னார், நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டே கலர் தான் சொன்னோம். வந்த அண்ணன் தம்பி கரெக்டாக இருக்கும் தம்பின்னா எடுத்த இதுன்னா எல்லாத்துக்கும் மன திருப்தியோடு நாங்கள் ஒரு இப்போ சந்தோஷமாக ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். எங்களுக்கு அவ்வளோ திரும்ப நீங்கள் யாராச்சும் நீங்கள் வண்டி எடுக்கணும்னா கண்டிப்பாக சரவணன் முழுமையாக நம்பிவாங்க. ஏன்னா அறவர மனசாட எதுவுமே பண்ணாதீங்க. முடிஞ்சால் நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தாவே தெரியும் உங்களை தம்பி உங்களுக்கு என்ன பட்ஜெட்டு இவ்வளோ என்னன்றது உங்களுக்கு அண்ணங்கிட்ட டீட்டெயிலாக ஓப்பனாகவே பேசுங்க. உங்களுக்கு பாருங்கள், அவரே சொல்லுவார். கண்டிப்பாக அவர் சொன்ன வார்த்தை அப்படியே பளிச்சிருக்கு. நிறைய பேர் நானும் இங்கேயே வந்திருக்காங்க, ஏற்கனவே வந்து கார் எடுத்தவங்களாம் பார்த்துருக்கேன் நான். அவங்கெல்லாம் சொன்ன அந்த வார்த்தைகளை அவர் ஒரு வண்டி எடுத்துகிட்டு இன்னொரு வண்டி அவர் அங்கேயும் இங்கேயே வந்து எடுத்திருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அண்ணன் இதில் இன்றைக்கி ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் மேலும் மேலும் இன்னும் சரிங்க நல்லா வளரணும்.
ஒன்றும் இல்லை
நம்ம பசங்களையும் இதே போல் ஒரு அந்த மனசு ஒன்றும் இல்லாத அந்த தெளிவாக பேசுகிற அதே தான் நீங்கள் பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும்.
ரைட்டு ரைட்டு
ஏன்னா ஏன்னா ஒளிவு மறைவு எதுவும் இருக்கக்கூடாது. தெளிவாக நீங்கள் இப்போ பண்ணி கொடுக்கணும். அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம். அதே மாதிரி இன்னும் வீடு காரு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லாதப்பட்டவங்களும் சரி, எல்லாத்துக்கும் அவங்களுக்கு உங்கள் ரூபத்தில் போய் சேரணும் அப்படின்றது என்னுடைய தா தாழ்மையான ஒரு சின்ன வேண்டுகோள். அவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் இதே மாதிரி எப்பவும் போல் இருந்தால் அதுவே எங்களுக்கு பெருசாக நான் நினச்சி நான் உங்களை மனசார பாராட்டி நல்லா நான் விடைபெறுகிறேன்.
ரைட்ண்ணா. இப்போ ஒன்று
நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
ரைட்டு இப்போ ஒன்றும் இல்லைண்ணா. இப்போ இந்த வண்டியை பார்த்து உங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் வண்டி எடுத்தாங்க.
ஆ
இப்போ நான் ஃபோன் போட்டேன் அந்த ஊருக்காரர், அவர் என்ன நான் சொன்னார் கருத்து? அவர்
ஆனால் அது ஓப்பனாக நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம மா நம்ம மாவட்டம் தான். ஏன்னா நம்ம இருக்கிறத விட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி தான் எடுத்திருக்காங்க காரு. நாமக்கல் நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்கும். அவங்களோட பதிவு முன்னாடி சேனலில் நம்ம அண்ணன் சரவணன் சேனலில் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து எடுத்துட்டு அந்த அவர்கிட்ட திரும்ப நம்ம பேசணும். ஏன்னா அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் உண்மையிலே நீங்கள் நேரில் அவரை வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு உணரும். ஏன்னா நான் சொல்லி உணரணுன்றது இல்லை. ஏன்னா அவர் பேசின அந்த சந்தோஷம், அவர் வண்டி எடுத்துன்னு போயிட்டேன்ற அந்த சந்தோஷம் சொன்னது, என்கிட்ட பேசுனது, நான் நேரில் என்கிட்ட ஃபோன் போட்டு சும்மா பேசிட்டு, இது தம்பி உங்கள் ஊர் எந்த ஊர் அப்படின்ட்டு அவர்கிட்ட உங்கள் ஊர் எந்த ஊர் என்னன்னு விசாரித்து அவர்கிட்ட ஃபோனை கொடுத்தாங்க. அப்போ தான் கேட்டேன், தம்பி நான் இப்போ இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் எடுத்துகிட்டு வந்தோம், அண்ணங்கிட்ட வந்து நம்ம கார் ஒன்று நம்ம வாங்கணும். ஓ இப்போ இன்னும் பாரு நீ ரொம்ப அவ்வளோ சந்தோஷம் எங்களுக்கு. நானே வா காரு நான் என்ன சொன்னேன்னா அதே தான் அவரும் சொன்னார். நான் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை, இன்னைக்கு வாங்கிட்டோன்னு சொன்னார். ரொம்ப ச கண்டிப்பாண்ணா, ஆனால் கண்டிப்பாக உண்மை அதுதாங்கண்ணா.
இதை விட இன்னும் பெரிய பெரிய வண்டி வாங்கினா நீ, இதை விட பெரிய பெரிய வாங்கினா நீங்கள்.
நீங்கள் சொன்னதுக்கு இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரைட்டு ரைட் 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 ரைட்.
நான் நிம்மதியாக போகிறேன், அவ்வளோதான். கண்டிப்பாங்கண்ணா.
பாருங்க, இதில் என்னன்னாக்கா இவர் வந்து பணத்தை கண்ணில் காட்ட பண்ணில் கண்ணில் காமிச்சாரு. ஆனால் இவருக்கு வச்சு இந்த காசு நான் எதனா ஒன்று எடுத்து கொடுத்துருக்கலாம். நான் நினச்சிருந்தா எதனா ஒன்று எடுத்து கொடுத்துருந்தா சொல்லி கொடுத்துருக்கலாம். எனக்கு மனசு பிடிச்சிருந்து நல்லா இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். நம்மளுது காசு பணமே சம்பாதிக்கணுங்கிற நம்மளது இல்லைனாக்கா எல்லாம் நல்லா இருக்கணும் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து குடும்பமாக வந்து எடுத்துன்னு போகிறாங்க. இந்த அம்மா அழகாக பேசுனாங்க. பேசி எனக்கு இந்த வண்டி தான் பிடிச்சிருந்தா நம்ம ஆசைப்பட்டு எடுத்துச்சு. எந்த ஊர்னு சொல்லுவாங்க, நீ சொல்லுமா, எங்கே தர சொல்கிறீங்க?
நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வரேன். எங்கள் ஊர் வந்து சாலக்காடு, கொல்லிமலையில் இருக்குது. நாங்கள் வந்து கார் வாங்குவோம்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் சரவணண்ணா வீடியோஸ் நிறைய பார்ப்போம். எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பார், எடுத்தால் இவங்க இவங்க இதில் தான் வண்டி எடுக்கணும், இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் வந்தோம், ரெண்டு கார் பார்த்தோம். அப்புறம் ரெட் ஒன்று, ஒயிட் ஒன்று. அப்புறம் ஒயிட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் இவங்ககிட்ட சொன்னோம், அப்புறம் பேசி வாங்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ப்ரைஸ் நம்ம நம்ம பட்ஜெட்டுக்கு ஆகிற மாதிரி இருக்கா?
ஆ, நம்ம பட்ஜெட்டுக்கு ஆகிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கண்டிப்பாக.
இது இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்களே, நம்ம கார் கொடுக்குறோம், அது மாதிரி வீடு கம்மி எல்லாம் கொடுத்து கட்டி குடிப்பீங்க நீங்கள்
இதே போல்
எங்கள்
இருக்கா?
ம்
சேனலில் போட சொல்லுங்க.
ஏ எ- எளிமையான முறையில் எல்லாத்துக்குமே கட்டி கொடுப்போம்.
ஆஷா
ஆசா எஸ், ஆசா டூன்னு, ஆசா அபின்னு மூணு சேனல் இருக்குது. இது.
சொல்லுங்க, நீங்கள் பேச மாட்டீங்க. ஏன்னா அவங்க வந்து சேனல்ல எல்லாம் பேசி அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிலேருந்து டைனிங் ஹவுஸ்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருந்தோம் ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு. இப்போ நீங்கள் அந்த அதே ரேட்டு வந்து இப்போ கொஞ்சம் எம்சாண்டு ஜல்லிலாம் ஏறினதுனால நீங்கள் ஆயிரத்தி நானூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
காம்பவுண்டு வீடு எல்லாம் கட்டி கொடு, மொத்த செப்டி டேங்க் எல்லாமே.
எல்லாமேங்கண்ணா, எல்லாமே நிறைய பேர்த்துக்கு, அது இல்லாத நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
ரைட்டு.
எங்களோட எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நான் எட்டாவது தான் படிச்சிருக்கேன். அண்ணன் சொன்னாங்க, அண்ணன் ஏழாவது தான் படிச்சிருக்கேன்னு சொன்னார். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா சரவணன் இன்னைக்கு அவர் எங்கே ஒரு டிகிரி முடிச்ச அளவுக்கு அந்த அளவுக்கு தெளிவாக அந்த வார்த்தைகள் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து எட்டாவது தான் நான் படித்தேன். அதுக்கு மேலே படிப்பு ஏறல, ரொம்ப கஷ்டம் தான். நான் கொத்தனார் வேலைக்கு தான் ஒரு பதினஞ்சு வருஷமாக போனேன். அதில் போய் ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் வால் முறையில் யாரும் தமிழ்நாட்டில் யாருமே அந்த அளவுக்கு பெரிய ஒரு சட்டரிங் முறை கண்டுபிடிக்காத அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சி, ஆனால் அந்த கார் வாங்குறதுக்கு அந்த நான் நிறைய இழந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் அந்த சட்டரிங் முறையை கண்டுபிடிக்கிறது கொத்தனார் வேலையில் சம்பாரித்து இதில் போட்டு போட்டு லாஸ் ஆகி, நீ வீடியோ பதிவில் ஆஷா எஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஷா எஸ், ஆஷா பி, அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நம்மளோட சேனல், இதில் எல்லா வீடியோவிலும் இருக்குங்கண்ணா.
உங்களது மொபைல் நம்பர் சொல்லுங்க. நான் உங்களுது உங்களது இல்லை, நீங்கள் வாயில் ஒரு வார்த்தை சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்கள்.
ஆ சரி, கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சா கூட அறுபத்தி அறுபத்தி மூணு எண்பத்தொன்று அறுபது நாற்பத்தெட்டு அறுபத்தஞ்சு என் நம்பரு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய சேனல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஆஷா எஸ்ன்னு போட்டாலும் சரி, ஆஷா அபின்னு போட்டாலும் சரி, ஆஷா எஸ் டூன்னு போட்டாலும் சரி, மூணு சேனல் இருக்கும். அந்த மூணு சேனலில் எல்லா வீடியோவிலுமே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதிலே நிறைய இன்ஜினியருக்கு நான் ஒரு எட்டாவது படித்தவன் ஒரு இன்ஜினியருக்கு சொல்லி கொடுக்குறேன்னும் போது எனக்கு என்ன இப்போ வரும்போது எதை எடுத்துகிட்டு வரல, ஆனால் போகும்போது எதை எடுத்துகிட்டு போக போகிறதில்ல.
உண்மைண்ணா அது.
அதனால் நான் வந்து என் மனசில் இருக்கிறது எல்லாத்துக்குமே நம்ம சாதாரண முறையில் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேங்கண்ணா. ஆனால் கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் எங்கள் சேனலில் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் போடுறேன், நீங்களும் பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களே உங்கள் ஒரு எனக்கு ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட்டு கண்டிப்பாக
சூப்பர் சூப்பர். ரைட்டு, பண்ணித்தரேன் கண்டிப்பாக. இப்போ பாருங்க, அதாவது ஒரு குரு சிஷ்யன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு குரு ஒரு மந்திரத்தை கற்றுனாருனாக்கா அந்த குருவோட அழிஞ்சிடக்கூடாது. அந்த சிஷ்ய பாருன்னு கற்றுக்கணும். இவர் பாருங்க, இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சாலும் இந்த தெரிஞ்ச மேஸ்திரிங்களுக்கு சித்தாள் வேலை செய்கிறவங்க எல்லாரும் கற்றுக் கொடுக்குற அந்த எண்ணம் பாருங்க, அவர் தான் இந்த எண்ணம் தான் அவர் உயர்வாக்குந்து. எவ்வளோ ஏழ்மையாக இருந்து சித்தாள் வேலை செய்து இந்த தொழிலை கற்றுக்கின்னு இன்றைக்கி எல்லாருக்கும் வீடு கட்டி கட்டி கொடுக்குறேன்றாரு.
ஒரு புதுமையான முறையில் லோ பட்ஜெட்டில் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
லோ பட்ஜெட்டில் லோ பட்ஜெட் கட்டி தரேன்.
எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா
வேணுன்ற அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுறேன், நான் டிஸ்பிளேல போடுறேன், எல்லாரும் பயனடைங்க. உண்மையாக சொல்ற, ரொம்ப தங்கமான மனுஷங்க.
கண்டிப்பாக.
ரெண்டுமே ஒரு வார்த்தை கூட பேசலைங்க, பணத்தை கரெக்டாக கொடுத்தாங்க. ஆனால் நீ சொன்னா அஞ்சு பத்து பேச்சு கம்மியாக கொடுத்துருப்பேன். நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம என்ற எண்ணம் என்னைக்கும் நல்லா இருக்கணும். உயர்வாக எண்ணம் உயர்வாக எண்ணம் நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பாருங்க அங்கிள் ஆண்டி, அட்டகாசமாக வந்து கொல்லிமலை போகுது பாருங்க. பாய் அங்கிள், அழகாக போகுது பாருங்க. பல்ஸு ரெண்டாவது பல்ஸு. நீங்களும் வாங்க அங்கிள் ஆண்டி, கம்மி ரேட்டில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க வண்டியை. நம்பிக்கை நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. எப்போவுமே மனசை தளர விட்டுறாதீங்க. சூப்பராக போகுது பாருங்க ரெண்டாள் பல்ஸு. கொல்லிமலை போதுங்க, நாமக்கல் பக்கத்தில் கொல்லிமலை. நீங்களும் வாங்க, நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க அங்கிள் ஆண்டி. அவ்வளோதான் அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.